ஹலோ குட்டீஸ், welcome to குட்டி கதை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை என்னன்னா பாட்டி வடை சுட்ட கதை. சரி, கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான கிராமத்துல ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பக்கமா பறந்து போன காக்கா பாட்டிக்கு தெரியாம ஒரு வடையை எடுத்துட்டு பறந்து போச்சு. பறந்து போன காக்கா காட்டுக்கு பக்கமா ஒரு மரத்துல போய் உக்காந்துச்சு. அப்ப அந்த பக்கமா ஒரு நரி வந்துச்சு. அந்த நரி காக்கா வச்சிருந்த வடையை பார்த்து எப்படியாவது அந்த வடையை காக்கா கிட்ட இருந்து எடுத்துடணும்னு நினைச்சிச்சு. அப்போ அந்த நரி சொல்லுச்சு, காக்கா நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொன்னது. ஆனா அந்த காக்கா ரொம்ப புத்திசாலி. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அது வாயில இருந்த வடையை எடுத்து தன்னோட காலில் வச்சுக்கிட்டு பாட ஆரம்பிச்சிச்சு. கா கா கான்னு கத்துனுச்சு. ஆனா அந்த நரி விடுற மாதிரி இல்ல. காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா பாடின, இப்போ அழகா ஒரு நடனம் ஆடு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னது. இப்ப அந்த புத்திசாலி காக்கா என்ன பண்ணுச்சுன்னா கால்ல இருந்த வடையை தூக்கி வாயில வச்சுக்கிட்டு நடனமாட ஆரம்பிச்சுது. நரி ஏமாந்து போச்சு. நரியோட முகம் மாறுறத பார்த்தது அந்த காக்கா. இந்த வடைக்காக தானே நீ இவ்வளோ முயற்சி பண்ற, சரி வா நம்ம ரெண்டு பேரும் இந்த வடையை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வடைய நரிக்கு கொடுத்துச்சு அந்த காக்கா. இப்போ நரியும் காக்காவும் நண்பர்களா மாறிட்டாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற உணவுகளை எல்லாத்தையும் பங்கு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? எந்த சூழ்நிலையிலையும் புத்திசாலித்தனமா யோசிக்கணும். நமக்கு கெட்டது நினைக்கிறவங்களுக்கும் நல்லது செய்யணும். அதான் இந்த கதையில சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கதைகளை தொடர லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.